தன்னை அர்ப்பணித்து தந்தை பெரியார் அவர்கள் போராட்டம் அறிவித்த நேரத்திலே இந்த கிராமத்தில் இருந்து 43 பேர் தன்னை அந்த போராட்டத்தில் ஈடுபடுத்தி சிறைச்சாலைகளை அவர்கள் அனுபவித்த கொடுமைகள் ஏராளம். ஏதோ அவர்கள் சிறைச்சாலைக்கு சென்று ஆனந்தமாக வரவில்லை. அந்த கதைகளை எல்லாம் கேட்டால், அவர்கள் அந்த சிறைச்சாலையை அனுபவித்த கொடுமைகளை எல்லாம் கேட்டால் கண்ணீர் படும் என்ற நிலைமைக்கு இருக்கிறது. அந்த அளவிலே தன்னை அர்ப்பணித்து நமக்கு பின்னாலே வரக்கூடிய சந்ததியினர் இன்றைக்கு தலைநிமிர்ந்து நடப்பதற்கு காரணமாக இருந்த அந்த 43 வீரர்களை போற்றுகின்ற வகையிலே இன்றைக்கு இந்த திராவிட இயக்கத்தினுடைய சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா நிறைவு பெறுகின்ற நேரத்திலே அந்த வரலாறுகளை எல்லாம் நினைத்து உங்களிடத்திலே அதை எடுத்துச் சொல்வதற்காக வந்திருக்கின்றோம். இது ஏதோ உங்களிடத்தில் வாக்கு சேகரிக்கிறது வரவில்லை, பதவிக்கு வர வேண்டும் என்பதற்காக வரவில்லை. இந்த சாதி வெறியால் ஆதிக்கத்தை ஒழித்து, சாதி வெறியை ஒழித்து, சமத்துவத்தை பெருக்கி, நெய் ஆணும் பெண்ணும் சமம் என்ற அந்த கோரிக்கைக்காக குரல் கொடுத்து தன்னை அர்ப்பணித்த வீரர்களின் பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் இந்த வாளாடியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அந்த உணர்வு பெற வேண்டும். மீண்டும் அந்த பழைய வாளாடியாக இந்த வாளாடி தலைநிமிர்ந்து நடக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு பட்டதாரிகளாக, மருத்துவர்களாக, அரசு துறையிலே பணிபுரிகின்ற அரசு ஊழியராக பணிபுரிகிறார்கள். அதற்கெல்லாம் வித்திட்டவர் யார்? அதற்கெல்லாம் காரணமானவர் யார்? வணங்குகின்ற கடவுளா? வணங்குகின்ற அல்லாவா? இயேசுவா? கிடையாது. தந்தை பெரியார் என்ற ஒரு மாமனிதர் குரல் கொடுக்க விட்டால், தந்தை பெரியார் என்ற ஒரு மாமனிதர் நமக்கெல்லாம் நம்மையெல்லாம் அழைத்து அழைக்குகள் விடாமல் இருந்தால் நாம் எங்கே இருப்பவர் என்று சற்று யோசித்து பாருங்கள். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு உறவுகளே, வாருங்கள், வந்து இந்த கூட்டத்தை சிறப்பித்து தாருங்கள். ஏனென்றால் இந்த மண் ஒரு சாதாரண மண் அல்ல. அகில இந்தியா உலகம் பேசக்கூடிய சட்ட எரிப்பு போராட்டத்திலே திருச்சி மாவட்டத்திலே லால்குடி பகுதியிலே வாளாடியிலே 43 பேர் சிறை தண்டனை அறிவித்து இந்த நாட்டில் உள்ள உங்களுக்கு வாளாடிக்கு மட்டுமல்ல, தமிழகத்திலே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, தமிழகத்திலே இருக்கக்கூடிய தண்டிக்கப்பட்ட மக்களுக்காக, தமிழகத்திலே இருக்கக்கூடிய குழுவில் ஒரு வீதியிலே பன்றிகள் செல்லலாம், நாய்கள் செல்லலாம், எருமைகள் செல்லலாம், மாடுகள் செல்லலாம். ஆனால் ஒரு மனிதன் நடக்க முடியாத ஒரு கட்டாயத்தை ஏற்படிய அந்த ஆதிக்க சக்திகளுக்கு அறைவிட்டு அவர்களை விலகவிட்டு, நானும் மனிதன், நானும் பெண் என்றால் ஆண் என்றால் வித்தியாசம் இல்லை, நாங்களும் மனிதர்களாம் என்று ஒவ்வொருவரையும் தலைநிமிரச் செய்து அவர்களை தலைநிமிர நடைபோட வைத்த பகுத்தறிவு பகலவன் ஐயா தந்தை பெரியார் அவர்களுடைய தொண்டுக்கு புகழ் சேர்த்த மண் இந்த வாளாடி மண். எனவே இந்த மண்ணிலே இந்த நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. சிறப்பு பேச்சாளராக உரைவீச்சாக கொள்கை முரசம் உங்கள் வீட்டு பிள்ளை நர்மதா அவர்கள் உங்களிடத்திலே கருத்துக்களை எடுத்துச் சொல்ல இருக்கிறார். அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, வந்திருந்த இளைஞர்களே, இளைஞர்களை எல்லோரும் வாருங்கள், வந்து கருத்துக்களை உணருங்கள். நாங்கள் சொல்வதிலே உண்மை இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார்கள், சொல்வதை சொல்லிவிட்டேன். உங்களுடைய மூளைக்கு எது சரி என்று படுகிறதோ அதை ஏற்றுக்கொள் என்று சொன்னார். அதை தான் நாங்களும் சொல்கிறோம். உங்களிடத்தை கருத்துக்களை எடுத்து வைக்கிறோம். சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். அவர்களுக்கு நன்றி, இந்த 43 வீரர்களுக்கு நன்றி செலுத்துகின்ற விதமாக அனைவரும் வந்திருந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள் கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சி தொடங்குகிறது. இந்த கூட்டத்தினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று உங்கள் மண்ணின் மைந்தர் அன்பு தோழர் மாணவிக அன்புராஜ் அவர்களை தலைமையேற்று நடத்தி கொடுக்கும்படி வேண்டிக் கொள்கின்றேன்.
பெரியாரின் பெண் தொண்டர்.
ஐயா மன்னிக்கணும், பெரியாருடைய பெருந்தொண்டர் ஐயா மாணவிகு கணேசன் அவர்கள் இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொடுப்பார்கள் என்பதை பணிவன்புடன் கேட்டுக் கொள்கிறேன். அதை நான் முன்னிக்கொள்கிறேன்.
அதை வழிவிடுவீர்கள்.
பாப்பீங்களா?
சட்ட மறுப்பு போராட்ட வீரர் மற்றும் இந்த நிகழ்ச்சியுடைய தலைவர் ஐயா கணேசன் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்து சட்டமறுப்பு போராட்ட வீரர் மைக்கேல் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. சட்ட மறுப்பு போராட்ட வீரர் ஐயா மைக்கேல் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
கிளாப் பண்ணிக்கலாம்.
இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய செயலாளர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. பணிமலர் அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
சாப்பிடுங்க மேலா, ஒரு வாட்டி சொல்லணுமா? வயசுல சீனியர் அவங்கெல்லாம் சொல்லவே கூடாது. நம்மளாம் கை தட்டணும். நம்மளுக்காக தான் அவங்க வந்துருக்காங்க எல்லாருமே. நம்மளாம் எல்லாம் உணர்வுங்கிறதுக்காக தான் அவ்வளவு தூரம் நம்ம ஊருக்கு ஊர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அடுத்து நிகழ்ச்சியில் முன்னிலை இருக்கின்ற பெருவளப்பூர் சித்தார்த்தன் அவர்களுக்கு மாணவரணி இளைஞர்கள் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். அடுத்து பாடல்கள் பாடி மக்கள் மனதிலே இடம் பிடித்து மக்களை ஈர்ந்த நம்முடைய பாச்சூர் அசோகன் அவர்களுக்கு பணிமலை செல்வன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
உள்ள வந்தீங்கன்னா கீழே கடைசியில வந்தீங்க ஊர. வாங்க வாங்க.
அடுத்து
அதுல கொடி கட்டி.
அவர்களால் புரட்சி பாடல் என்று பாராட்டப்பட்ட தோழர் பொற்செல்வி அவர்களுக்கு தோழர் கிள்ளிவளவன் சிறப்பு செய்வார்கள்.
வா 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 வா.
பரவாயில்ல.
பரவாயில்ல.
பெரியாரே கையோட தான் இருக்கணும் தேவையில்ல, ஒண்ணும் இல்ல.
ஆமா, இது இன்னைக்கு இன்றைய ட்ரெண்ட் அது.
ஆமா. இயக்கத்தினுடைய மாநில அமைப்பாளர் ஆல்பர்ட் அவர்களுக்கு பணிமலை செல்வன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். அடுத்து தோழர் மோகன்ராஜ் தாம்பரத்தில் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு சிறப்பு செய்ய சட்டமேறி போராட்ட வீரர் சிங்காரவேல் அவர்களுடைய மகன் ஐயா கௌதமன் அவர்களை அன்பு அழைக்கிறோம். அடுத்தபடியாக அறிவொளி காணொலியுடைய இயக்குனர் திரு அரும்பாக்கம் தாமோதரன் அவர்களுக்கு நம்முடைய ஆசிரியர், எங்களுடைய வழிகாட்டி, மாணவிகு மரியாதைக்குரிய, இன்னும் நிறைய சொல்லிட்டே இருக்கலாம், அண்ணன் அவர்கள் பரமானந்தன் அவர்கள் ஆசிரியர் அவர்கள் சிறப்பு செய்வார். அடுத்தபடியாக கழக பேச்சாளர் தோழர் தேவ நர்மதா அவர்களுக்கு நம்முடைய பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய துணை செயலாளர் தோழர் செல்வி அவர்களை சிறப்பு செய்ய அழைக்கின்றோம்.
அந்த பக்கம் அந்த பக்கம் பாருங்க.
அடுத்து சட்டமெரிப்பு போராட்ட வீரர், சாதி ஒழிப்பிற்காக சிறை மேவி சிறையிலே உனக்கு பொது மன்னிப்பு தருகிறேன் என்று சொன்ன பொழுதும் ஜாதி ஒழிப்பிற்காக தந்தை பெரியார் சொன்ன சிறையில் இருந்து மன்னிப்பு கடிதம் கொடுத்துவிட்டு வரமாட்டேன் என்று தன்னுடைய முழு தண்டனையும் அனுபவித்து அங்க இருக்காங்கப்பா, அங்க இருக்காங்க.
உங்களை தான் வாங்க. அங்க இருக்காங்க, அந்த அக்காவை போட சொல்றேன். சாந்தி அக்கா.
சாந்தி.
பொது மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று கூறி ஜாதி ஒழிப்பிற்காக 2 ஆண்டு தன்னுடைய
இவங்களா? அம்மா வாங்க.
வாழ்நாளை சிறையில இழந்து மீண்டும் உயிருடன் வந்து குடும்பம் நடத்தி இன்று அவருடைய கொள்கை உறவுகளாம் தோழர் இளஞ்சியம் அவர்களுக்கு
போடுங்க. போடுங்க போடுங்க. அம்மா அப்படியே திரும்பி நில்லுங்க. நீங்களா
துணைவியார் அவங்க வந்து பொதுவாக குறுக்காளி பெரியசாமி என்று சொல்வார்கள்.
நீ இங்க பாருங்க. ரைட்.
பொதுவாக அவர்கள் கவர்னரை எதிர்த்து பேசி செஞ்சார் வந்தார்ன்றது மிகப்பெரிய ஒரு பிரமிப்பு. எங்க கூட்டத்துக்கு போனாலும் இதுதான் பேசுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்புமிக்க ஒரு குடும்பத்தினுடைய பெருமைக்குரிய அவர் மிக எளிமையாக நம்முடைய கலந்து கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு மிக்க நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் தட்டைப்பாறை செயலிலே தன்னுடைய இன்னுயிரை தியாகம் செய்து தன்னுடைய ஜாதி ஒழிப்பு வீரத்தினை நிலைநாட்டி இன்றளவும் தமிழ்நாடு அளவும் பேசப்படுகின்ற, உலகளவும் பேசப்படுகின்ற தட்டப்பாறை பெரியசாமி அவர்கள் நம்முடைய உயிரிடம் இல்லை. அவர்களுக்கு குடும்பம் இல்லை. ஆனால் அவருடைய தம்பி குடும்பம் உள்ளது. அவருடைய தம்பி குடும்பம், தம்பியினுடைய துணைவியார் அவர்களை மரியாதையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அன்புடன் அழைக்கின்றோம். அவர்களுக்கு மரியாதை செய்வதற்காக நம்முடைய தோழர் கிள்ளிவளவன் அவர்களை அழைக்கின்றோம். அதான் வாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல, போட்டு வாங்க.
இங்கே நாங்கள் இரண்டு குடும்பத்திலும் இருந்திருக்கின்றோம். பொதுவாக ஒரு குழப்பம், தோழர் ஏற்கனவே சொன்னது போல அந்த பெரியசாமி தான் இந்த பெரியசாமி, இந்த பெரியசாமி தான் அந்த பெரியசாமி சொல்லுவாங்க.
வாங்கம்மா.
அதுக்கான குழப்பத்திற்கு ஒரு விடை தீர்வு அதான் உட்காருங்க. தீர்வு இதுல என்னன்னாக்க, தட்டைப்பாறையிலே உயிர் நீத்த அவருக்கு குடும்பம் கிடையாது. அவர் என்ன சின்ன வயசுலேயே அவரோட உயிர் போயிடுச்சு, அவர் குடும்பம் கிடையாது, அவருக்கு பிள்ளைகள் கிடையாது, அவருடைய தம்பி குடும்பம் தான் இருக்கு. அதுல வந்து அத்தை வந்து இப்ப மரியாதை அவங்க சார்பா வாங்கியிருக்கிறாங்க. அடுத்து வந்து கவர்னர் எதிர்த்து பேசுனது வேற பெரியசாமி, அவருடைய குருகாணி பெரியசாமி நாங்க எல்லாம் செல்லமா சொல்லுவோம். அவருடைய மனைவியார் இங்க வந்திருக்காங்க. அவங்க சிறையினுடைய தண்டனை நிறைவு செய்து உயிரோடு வந்து இங்கே நமக்கு இங்கே இந்த மண்ணில் வாழ்ந்து அதன் பிறகுதான் அத்தை மாமா சாம எத்தனை வயசுல இருக்கும்?
அது 30 வருஷத்துக்கு மேல இருக்கும்.
கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்பாக அவர் உயிர் நீத்திருக்கிறார். சாகும் பொழுது சுமார் 50 ஆண்டுகள் 50 வயது இருக்கும் என்று கருதுகிறேன். அந்த வகையில் 50 ஆண்டுகளுக்கு மேல் இங்கு வாழ்ந்து பிறகு மறைந்திருக்கிறார் என்பதை இந்த கூட்டத்திலே சொல்லிக் கொள்கின்றோம். மேலும் இந்த 4 பெரியசாமி இருக்கு. இன்னொரு பெரியசாமி அவருடைய மகள் இங்க வந்திருக்கிறாங்க. அவங்க மாமா அவர்கள் சார்பாக சட்டமேற்பு போராட்ட வீரர் பெரியசாமி மாமா அவர்கள் சார்பாக அவருடைய மகள் அவர்கள் மரியாதையை செலுத்த வேண்டும் என்று துணைவியார் திரு செல்வி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
வாங்கம்மா. முன்னால இருப்பாங்க.
எங்க அப்பா ஜெயில்ல
நன்றி. தற்சமயம் நிகழ்ச்சியில்
2 வருஷம் இருந்தாரு எங்க அப்பா.
தோழர் செல்வி அவர்களை உரையாற்ற அழைக்கிறேன்.
சரி, போய் சும்மா ஒரு வார்த்தை சொல்லிட்டு வாங்க.